Absolutely ஃபேண்டாஸ்டிக்ங்க. அந்த அந்த வெள்ளை வரிசை நான் பாடினே வந்தேன், டிஐஎஸ்சிஓ அப்படின்னு பாடின்னு வந்தேன்.
படம் சூப்பரா இருக்கு ப்ரோ, வேற லெவல்ல இருக்கு. தலைவர் செம்ம ஆக்டிங்கு, லோகேஷ் கனகராஜ் சூப்பரா எடுத்திருக்காப்ல ஸ்கிரீன் பிளேவை. நிறைய பேர் குறை சொல்றானுங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, சூப்பரா இருக்கு.
சில பேர் வந்து சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு ஆசைப்படணும்னு நினைக்கிறாங்க. அது கால் தூசி வர முடியாது, வந்தாலும் அதுக்கு நிற்கவும் முடியாது, வரவே மாட்டாங்க ஃபஸ்ட்டு. அதனால ரொம்ப இது ஆடாதீங்க சரியா? படம் பார்க்க உள்ளே விடுங்கன்னு சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் மொத்த பசங்களையும் விடணும். என்னை மட்டும் இல்லை, இருக்கிற அந்த சின்ன பசங்க எல்லாரும் விடணும். அடல்ட் வராமலே நிறைய இது வந்துருச்சு வசூல். இது சின்ன பசங்கள்லாம் விட்டா இன்னும் பிச்சுன்னு போகும். பிளாக் பஸ்டர் தான் படம் பாருங்க.
பிடிக்கலன்னா இன்டர்வியூ கொடுக்காம போயிருங்க. பிடிக்கிறவங்களும் இருக்காங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா ஓகே, அது உங்க ஒப்பீனியன். பட் இதெல்லாம் படமானு சொல்ல முடியாது, அது பாக்குறவங்களும் இருக்காங்கல்ல. உங்களுக்கு பிடிக்கலன்னா பார்க்காதீங்க. அடுத்த ரஜினி படம் விஜய் படம் பார்க்காதீங்க, அவ்வளவுதான்.
ஆக்சுவலாக சூப்பராக இருந்துச்சு சார். லைக் நிறையா நெகட்டிவ் கமெண்ட் சொல்கிறாங்க, பட் அந்த மாதிரி இல்லை. நான் த்ரூ அவுட் என்ஜாய் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ப்ராப்பராக ரஜினிக்கு ப்ராப்பர் தலைவர் படம். ஸோ அண்ட் அனிருத்தோட மியூசிக் த்ரூ அவுட் சூப்பராக இருந்துச்சு. உபேந்திரா அப்புறம் ஆம், நாகார்ஜுனா சார், இவங்க எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு நெகட்டிவாக லைக் நிறைய பேர் சொல்கிற மாதிரி இல்லை. எங்கேயாவது லேக் ஆகுமான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் அப்படி ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
பியாண்ட் நார்மல் பர்சனாக பார்க்குறோம், நெக்ஸ்ட் காட் ஒரு லெவலில் அவரை பார்க்குறோம். சூப்பர் ஸ்டாராக சாதாரண மனுஷனே இல்லை. எழுபத்தஞ்சு வயசுல இவ்வளவு ஆடியன்ஸை ஜென்ரேஷன்ஸ் டு ஜென்ரேஷன்ஸ் கேப்டிவேட் பண்ண முடியுமா யாராலையாவது? சான்ஸே இல்லை. அண்ட் ஒரு ஒருத்தர் கூட நெகட்டிவே இல்லாத அத்தனை பேரும் அவரை பார்க்க வராங்க. சி நெகட்டிவ்ங்கிறத அந்த ஸ்கிரிப்டுக்கு கொடுக்குறாங்க, மேபி கேரக்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் ஒருத்தராவது அவருக்கு ஏதாவது நெகட்டிவாக சொல்கிறாங்களா? சொல்லவே முடியாது. இந்த ஏஜ்ல நடக்கிறதுக்கே வாக்கிங் ஸ்டிக்கெல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஹீரோவா மாசா அவர் நிக்கிறாருன்னா ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற சீன்ல ஒரே ஆளை தான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அது எப்படிங்க? அவர் ஒன்று டான்ஸ் ஆடல, பாட்டு பாடல, ஒன்றும் பண்ணல. அவர் வர அந்த ஸ்டைல் போறோம். நானும் பார்த்து என் குழந்தைங்களை பார்த்து எல்லாரும் ஆணும் பார்க்குறாங்க. சான்ஸ் இல்லை.
என்னங்க சொல்றது?
ரஜினி ஃபேன்னா போங்க, தலைவர் சம்பவம்.
ரஜினி ஃபேன் நீங்க வந்து கதை வேணும், லாஜிக் வேணும், அவர் எப்படி இந்த வயசுல அடிக்கலாம் அந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்கன்னா பார்க்காதீங்க. பட் சும்மா எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போகணும்னா செம்மையா இருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்லா ரஜினியை யூஸ் பண்ணி style, all the other characters, Nagarjuna, அவர் பேர் என்ன, உபேந்திராலாம், ஐயோ rajinikanth வாஸ் ஒன்லி ஒரு ஒரு forty fifty percent of the vibe.
உபேந்திரா, உபேந்திரா,
மிச்ச கேரக்டர்ஸ் எல்லாம் மியூசிக் அனி பிச்சுட்டாருங்க.
அனி ப்ரோ.
என்னதான் அனி சாங் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா அது இதெல்லாம் சொன்ன தியேட்டர் வந்துட்டா Ani music is the best. அது ஒரு அவ்வளவுதான். அனி மியூசிக் இருந்தா என்னவாவே இருந்தாலும் it goes to the next level. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். பட் நீங்க கதையெல்லாம் பார்க்காதீங்க, லாஜிக்கெல்லாம் தேடாதீங்க. Plot wise, characters wise, music எல்லாமே நல்லா இருக்கு.
மேம், இப்போ இந்த படத்தை வந்து நெகட்டிவ் கமெண்டோட லியோ படத்தோட கம்பேர் பண்ணி பேசுறாங்க, இது எப்படி பாக்குறீங்க?
அகைன் அது விஜய், அது கேரக்டர்ஸ் எல்லாம் வேற, கம்பேரே பண்ண முடியாது. பட் லோக்கியோட அந்த ஒரு எலிமெண்ட் இருக்கு. ரொம்ப ரேண்டமா ரேண்டமான ட்விஸ்ட்ஸ் எல்லாம் இருக்கு. விக்ரம் மாதிரி அங்கங்க எல்லா படத்துல இருந்துமே லோக்கியோட ஒரு எலிமெண்ட் எல்லா சீன்லயுமே இருக்கு, which is very unique. நிறைய டைரக்டர்ஸ்க்கு அது எல்லா படத்துலயும் தெரியுமான்னு எனக்கு தெரியல. லோக்கி படம்னா அது ஒரு சிக்னேச்சரா இருக்கு, அவ்வளவுதான். நீங்க கம்பேர்லாம் பண்ணி பார்க்க முடியாது. விஜய் படம் வேற, ரஜினி படம் வேற. நீங்க விஜய் ஐ மீன் அங்க இருக்கிற எலிமெண்ட்ஸ் வேற, ரஜினினா ஸ்டைல், மாஸ், சாங்ஸ், ஃபைட்டு, அவ்வளவுதான். டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்காரு, செமையா இருக்கு. கம்பேர் பண்ண முடியாது, பண்ணாதீங்க.
அடிதான் அடிக்கணும்.
இல்ல, நெகட்டிவா இருக்கிறது தான் அதான். அந்த மாதிரி படம் கதையே இல்ல, அது எப்படி நடக்கும்னு நீங்க யோசிக்கிறவங்க மட்டும்தான் நெகட்டிவா சொல்லுவாங்க. பார்க்காதீங்க. அப்ப இந்த மாதிரி படம் கமர்ஷியல் மூவிஸ்லாம் பார்க்காதீங்க.
பார்த்து பிடிக்கலன்னா இன்டர்வியூ கொடுக்காதீங்க.
பார்க்க பிடிக்கலன்னா இன்டர்வியூ கொடுக்காம போயிருங்க. பிடிக்கிறவங்களும் இருக்காங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா ஓகே, அது உங்க ஒப்பீனியன். பட் இதெல்லாம் படமானு சொல்ல முடியாது, அது பாக்குறவங்களும் இருக்காங்கல்ல. உங்களுக்கு பிடிக்கலன்னா பார்க்காதீங்க. அடுத்த ரஜினி படம், விஜய் படம் பார்க்காதீங்க, அவ்வளவுதான்.
படம் வேற லெவல், பக்கா மாஸ். எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. குறை சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை. எல்லாரும் நல்லபடியா வந்து தியேட்டர்ல பார்த்துட்டு சந்தோஷமா போங்க. சூப்பரா இருந்துச்சு.
நிறைய நெகட்டிவ் வந்து கமெண்ட்ஸ் போட்டு
நெகட்டிவ்லாம் எதுவுமே இல்லை. ஒரு படம்னா வந்து அங்கங்க லேக் ஆகுறதுலாம் நார்மல் தான். எல்லாமே சூப்பரா இருக்கு. சூப்பரா பண்ணியிருக்காங்க. தலைவரை வந்து வேற லெவல்ல காட்டியிருக்காங்க. வெரி ஓப்பனிங் சீன்லாம் கத்தி கத்தி வந்து தொண்டை வந்து வலிக்குது.
ஓப்பனிங் சீன் எப்படி இருக்கு?
செம்மையா இருந்துச்சு. வேற லெவல், வேற லெவல்.
நிறைய ஸ்டார் காஸ்ட் பண்ணிருக்காங்க, நாகார்ஜுனா, உபேந்திரா சார்.
எல்லா எல்லாரோட கேஸ்டிங்குமே கொடுத்த ரோலை அழகா பண்ணிட்டு போயிருக்காங்க. ரொம்ப ஓவர் டூலாம் இல்ல. வந்தாங்களா அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. கொல்லா மாஸ் பண்ணிட்டாங்க. அனிருத்லாம் சொல்லவே வேணாம். பீஜம்லாம் தெறிக்க விட்டாரு. சூப்பர். மோனிகா பட்லாம் வேற லெவல்.
படத்தை அந்த இதுக்கு கம்பேர் பண்ணும்போது லியோ படத்தை வச்சு கம்பேர் பண்ணுவாங்க.
லியோ படம்லாம் இல்ல ப்ரோ. இது வந்து தலைவருக்கு ஏத்த மாதிரி அவருக்கு என்னவோ அந்த கதையை ஏத்த மாதிரி கரெக்டா பண்ணிருக்காங்க. எல்லாரோட கேஸ்டிங்கும் சூப்பரா இருக்கு. யாருக்குமே வந்து கம்மியா அதிகமாலாம் கொடுக்கல. எல்லாரும் கொடுத்த ரோலை அழகா பக்காவா பண்ணி முடிச்சிருக்காங்க.
ஆயிரம் கோடி வசூல் வந்துருமா?
ஆயிரத்துக்கு மேலே போயிரும். Super mass.
வேற லெவல்ல இருந்துச்சு தலை, சூப்பரா இருந்துச்சு படம். மாஸ் மிரட்டிட்டாரு தலைவர் ஆஸ் யூஷுவல். தலைவரோட மாஸ்க்காகவே வந்து பார்க்கலாம். செகண்ட் டைம் வந்து பார்க்குறேன் தலைவருக்காக மட்டும்தான். சூப்பரா இருந்துச்சு படம்.
படத்துல நிறைய ஸ்டார் காஸ்ட் பண்ணிருக்காங்க, நாகார்ஜுனா.
ஆமா, எல்லாருமே. நாகார்ஜுனா சார் அப்பா அப்படியே தான் இருக்காரு. அப்ப இப்ப பார்த்தோமா அதே மாதிரி தான் இருக்காரு, செமையா இருக்காரு. தலைவரோட டிஏஜிங் கான்செப்டும் சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
மேம் ஃபிஃப்டி ரஜினி சாரோட ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கு. இந்த படத்தோட பக்கா ட்ரீட்டா இருக்கா மேம்?
ம் செம்ம ட்ரீட்டா இருக்கு. அதான் சொல்றேன், தலைவருக்காகவே நான் செகண்ட் டைம் வந்து பார்க்குறேன். தலைவரோட ஆக்டிங் ஆஸ் யூஷுவல் மாஸ் தான், வேற லெவல், நல்லா இருந்துச்சு.
மேம் இந்த படத்தை வந்து நிறைய பேர் லியோவோட கம்பேர் பண்றாங்க, எப்படி
ஆஹ் தளபதி அது அவரோட ஸ்டைல்ல பண்ணது, இது தலைவருக்காக எடுத்த படங்கிறதுனால இப்படி இருக்கு. நிறைய பேருக்கு லியோவும் அப்போ வரும்போது நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்துச்சு, பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வந்துச்சு. அதே மாதிரிதான் இதுக்கும் ரெண்டுமே கமெண்ட்ஸ் இருக்க தான் செய்யுது.
இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச போர்ஷன் என்ன சொல்லுவீங்க?
அது வந்து உபேந்திரா சாரோட இது ஒரு கேமியோ, அப்பதான் என்ட்ரி ஆகுது. அவர் கேமியோ ரோல் தான் பண்ணியிருப்பாரு. அப்ப பிஜிஎம்மும் நல்லா இருக்கும். அப்ப தலைவரோட மாசின்னு இருக்கும், அவரோடது மாசின்னு இருக்கும், பிளஸ் அந்த கூலிங் எல்லாரோட மாசின்னு இருக்கும். அப்ப அனிருத் சார் வந்து பயங்கரமா பிஜிஎம் போட்டிருப்பாரு. அது வேற லெவல்.
பொதுவாகவே அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி படம்னாலே வந்து இறங்கி அடிப்பாங்க.
ஆமா, இந்த லெவல்ல இந்த படத்துல இந்த மாதிரி ஒரு லெவல்ல பிஜிஎம் கேட்டதே இல்லை.
இந்த படத்துல எப்படி
பிஜிஎம்னால தான் படமே செம்மையா இருந்துச்சு. படம்
படத்துல ரெண்டு சாங் எப்படி மேம் இருக்கு? ஓகே
சூப்பரா இருந்துச்சு சார். ஆடிட்டு இருக்கோம் ரோகிணிங்கிறதுனா அதுக்காகவே வந்தோம். செகண்ட் டைம் ரோகிணிங்கிறதுக்காகவே வந்துட்டோம். நான் நல்லா இருந்துச்சு.
படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம இது லோகேஷ் படம், இந்த மாதிரி ட்விஸ்ட் இருக்கும் அப்படிலாம் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம நார்மலா வந்து ஒரு படம் பார்க்கணும்னு வந்தீங்கன்னா செம்மையா என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கு.
மேம், படத்துல வந்து நிறைய ஸ்டார் காஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாகார்ஜுனா, உபேந்திரா சார், சுனில் இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எப்படி இருக்கு?
எல்லாமே சூப்பரா இருக்கு. எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டர் அந்தந்த போர்ஷனை நல்லா பண்ணியிருக்காங்க. ஆஹ் என்ன சொல்றது, ரஜினி சார் இது வந்து அவரோட மூவின்றதுனால அவரோட வெயிட்டேஜ் அதிகமா இருக்கு. மற்றபடி அவங்கவுங்களோட கெஸ்ட் அப்பியரன்ஸ் வந்து அது அதுக்கேற்ற மாதிரி இருக்கு.
சத்யராஜ் சார் அண்ட் ஸ்ருதி ஹாசன் பண்ணியிருக்காங்க அந்த படத்துல. ஸோ அவங்களோட போர்ஷன்ஸ் எந்த அளவுக்கு நல்லா பில்டப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கு?
சத்யராஜ் சாருக்கு அவ்வளோவா எந்த ஒரு ஸ்க்ரீன் பிளே இருந்த மாதிரி இல்லை. ஸ்ருதிஹாசன் மேம் அவங்களோட போர்ஷன் என்னவோ அது கரெக்டாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
இந்த படத்தோட நெகட்டிவ்னா என்ன சார்?
நெகட்டிவ்னு எனக்கு எதுவுமே தெரியல, எனக்கு சுத்தமா எதுவுமே தெரியல. ஏன் நெகட்டிவா எல்லாருமே சொல்றாங்கன்னு தெரியல. நான் வந்து டிக்கெட்டு வேஸ்ட் பண்ணிட்டோமோ காசு வேஸ்ட் பண்ணிட்டோமோ நான் நினைச்சு வந்தேன். ஆனா ஒர்த்து வந்து பார்க்கலாம்.
படம் பொதுவாகவே வந்து பொதுவாகவே வந்து அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் படம்னாலே இறங்கி போடுவாங்க.
டிக்கெட்டை தேட்டர் வந்து பார்த்தா சூப்பரா இருக்கும். ம் மியூசிக்ஸ் ரொம்ப செம்மையா பண்ணி இதுக்குள்ளேயும் நல்லா பண்ணியிருக்காங்க. இதுலயும் மியூசிக் சூப்பரா இருக்கு, வைபா இருக்கு. எல்லாரும் வந்து தேட்டருக்கு வந்து பாருங்க. யார் சொல்றதும் நம்பிட்டு வீட்டுல இருக்காதீங்க, தேட்டருக்கு வந்து பாருங்க.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு, அவ்வளோதான்.
படத்துல வந்துட்டு தலைவரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ், அந்த ஓப்பனிங் சீன்லாம் எப்படி மேம்?
ஓப்பனிங் ஸ்க்ரீனு, எண்டு ஸ்க்ரீனு எல்லாமே சூப்பரா இருந்துச்சுங்க.
மேம், படத்துல நிறைய ஸ்டார் காஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஆமா,
ஸோ வந்து உங்களுக்கு பிடிச்ச ஸ்டார் காஸ்ட் யார் மேம்? நாகார்ஜுனா பண்ணியிருக்காங்க, சோபன் சார் பண்ணியிருக்காங்க,
எனக்கு சத்யராஜ், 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 வேற யாரும் இல்ல.
ஸ்ருதி ஹாசன் ரோல்லாம் எப்படி மேம் இருக்கு?
செம்மையா அவங்களும் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
மேம்
ஸோ எல்லாமே பாசிட்டிவா போயிட்டு இருக்க டைம்ல ஏன் நெகட்டிவ் சொல்றாங்க?
ஆம், அதாவது ஃபுல்லா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும், அவ்வளோதான்.
ஆ, படத்தை கம்பேர் பண்ணும்போது லியோ படத்தோட கம்பேர் பண்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அது என்னாலே கம்பேர் பண்ண முடியாது. ரெண் ஆம், எப்படி சொல்றது,
நீங்க படம் பார்த்தீங்க இல்லையா, உங்களுக்கு எப்படி இருக்கு? லியோ லியோ படத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபீல் வந்து உங்களுக்கு பிடிச்சது?
ஆஹ் லியோல நிறைய விஷயம் இருக்கு. அதை விட ஒரு பாயிண்ட் கம்மி தான்.